ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பா இருந்துட்டு ஒரு பாட்டியை தேடிக்கிட்டு வந்து வந்துட்டுருக்காங்க. வந்துட்டு அந்த பாட்டி வந்து இந்த கோயிலில் தான் வந்து இருந்தாங்க. எங் எனக்கு வந்து அந்த பாட்டியை வந்து தெரில, நான் வந்து வழி மறந்து போயிட்டேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து அப்படியே ரோட்லேயே வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் வந்து மல்லி வந்து பரபரப்பாக வந்து தேடிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வீட்டுக்கு வந்து வர்றதுக்காக வந்து அரவிந்த் கிட்ட வந்து பேசிட்டு வீட்டுக்கு வந்து வர்றதுக்காக வந்து வந்துட்டுருக்காரு. மல்லி வந்து இன்ஃபார்ம் வந்து ஆச்சு வந்து பண்ணியிருக்கலாம் விஜய்க்கு வந்து, விஜய் சார் இப்படி தான் வந்து நான் வந்து கோயிலுக்கு வந்து வந்தேன், வெண்பாவையும் வந்து கூட்டிகிட்டு வந்தேன். அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா வந்து நான் வந்து கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு இருக்கும்போது வந்து உட்காந்து ஆழ்ந்த தியானத்தில் இருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா வந்து காணாமல் போயிட்டா, எனக்கு வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் வந்து முழிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்காச்சும் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். சரி ஓகே, வெண்பாவாச்சும் வந்து ரிட்டன் போன வழியாக கூட வந்து வர தெரியாத ஒரு குழந்தையா வந்து இருக்காங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கும்போது திரும்ப வந்து அதே வழியாக வந்து ரிட்டன் வந்து வந்திருக்கலாம். ஒரு பக்கம் வந்து மல்லி, ஒரு பக்கம் வந்து விஜய், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா ஒரு பக்கம், இவங்க மூணு பேரும் ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு திசையில் வந்து இருக்காங்க. கரெக்டாக வந்து நம்ம விஜய் கையில் வந்து வெண்பா கிடைச்சிட்டா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காரில் வந்து நிஷா வந்து வந்துட்டுருக்காங்க. நிஷா வந்து யாருன்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? அதுதாங்க அந்த சொட்டத்தலையனோட பொண்ணு, லாஸ்ட்டு பொண்ணு. சொட்டத்தலையன் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்கன்னா கதிரேசன். கதிரேசனோட பொண்ணு தாங்க வந்து வந்துட்டுருக்காங்க. அவங்க வந்து ஒரு சைடு வந்து வந்துட்டுருக்காங்க காரில். ஆனால் வெண்பா குட்டி இருந்துட்டு நடு ரோட்லேயே வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. ஒரு ஓரமாக போகணும், ஒரு சைடில் போகணும் அப்படின்ற ஒரு விஷயம் கூட வந்து தெரியாமல். சரி ஓகே, பெண்ணை வளர்த்தா வந்து குழந்தைங்களை வளர்த்தா வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்லி சொல்லி கொடுக்கணும். அதை வந்து பார்த்திங்கன்னா நடு ரோட்லேயே வந்து போயிட்டுருக்காங்க. அப்படி வந்து போயிட்டுருக்கும்போது நம்ம நிஷா கண்ணில் வந்து பட்டுருவாங்களா, இல்லை வந்து விஜய் கண்ணில் வந்து படுவாங்களா, மல்லி கண்ணில் வந்து படுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நிஷா கண்ணில் தான் வந்து பட போகிறாங்க. அப்படி வந்து நிஷா கண்ணில் வந்து பட்டு நேராக வந்து நிஷா வந்து கூட்டிகிட்டு வந்து போயிட்டு போகிறாங்க அவங்க வீட்டுக்கு. அப்படி வந்து போகும்போது கண்டிப்பாக அது ஒரு பிரச்சனையாக வந்து முடிய போகுது. மல்லி வந்து டிவோர்ஸ் வந்து கொடுக்கறது வந்து தடுக்க போகுதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கும்போது ஏற்கனவே வந்து வெண்பாவை வந்து பிரிச்சுட்டாங்க அப்படின்ற போது கண்டிப்பாக வந்து விஜய்க்கு வந்து ஆறுதலாக வந்து யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யார் வந்து ஆறுதலாக இருக்கணும், நம்ம மல்லி தான். மல்லியை வந்து ஆறுதலாக வந்து வச்சுக்க போகிறாருன்னு தான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம விஜய் வந்து நேராக வந்து சண்டை போட்டு வெண்பா வந்து கூட்டிகிட்டு வருவாரா, இல்லை வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டு மூலிமா வந்து போய் பேசி பேச்சுவார்த்தைகளெல்லாம் வந்து நடத்தி அதுக்கப்புறம் வந்து வெண்பா வந்து கூட்டிகிட்டு வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். ஒரு வேளை கண்டிப்பாக வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிஷா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. முடிஞ்சது, மொத்தமாக முடிஞ்சது. ராஜேஸ்வரியோட கனவு எல்லாமே வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ராஜேஸ்வரியே வந்து வெண்பா வந்து அமுச்சு விட்ரு, நாம் வந்து கோர்ட்டு மூலிமா வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்குது நிறையவே. அப்படி வந்து பண்ணோம்னா, ஏன்னா அப்படி பண்ணால் தான் வந்து மல்லியை வந்து டிவோர்ஸ் வந்து வாங்க வைக்க முடியும். மல்லி வந்து இல்லாமல் போயிட்டா விஜய்க்கு ஒரு கை வந்து உடஞ்ச மாதிரி தான். அப்படி வந்து பிளானை வந்து போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் இந்த பிளானில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குதூகலமான ஒரு திருப்பம் வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு திருப்பம் வந்து இந்த இதில் வந்து வந்துருச்சு. இப்போ வந்து வெண்பா காணாமல் போனதை வந்து எப்படி வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லி சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. விஜயே ஒரு வேளை வந்து வண்டியில் வந்து வரும்போது கண்டிப்பாக வந்து பார்த்துட்டாலே வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.